ஜனாதிபதியினால் நூற்று தொன்னூற்று ரெண்டு சுற்றுச்சூழல் முன்னோடிகளுக்கான பதக்கங்கள் அணிவிப்பு, பயிற்சியளித்த ஆசிரியர்களும் கௌரவிப்பு. அறநிலைய தாக்குதல் சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட தேசபந்து தென்னக்கோனுக்கு விளக்கமறியல். ஜனாதிபதி சிறப்புரிமைகள் நீக்குதல் சட்டமூலத்துக்கு எதிராக மூன்று மனுக்கள். ஜனாதிபதியினால் நூற்று தொன்னூற்று ரெண்டு சுற்றுச்சூழல் முன்னோடிகளுக்கான பதக்கங்கள் அணிவிப்பு. சுற்றுச்சூழல் முன்னோடி ஜனாதிபதி பதக்கம் வழங்கும் விழா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இன்று முற்பகல் நடைபெற்றுள்ளது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் முகாமைத்துவம் பற்றிய அறிவுள்ள மாணவர்களுக்கு ஜனாதிபதி பதக்கங்களை வழங்கி அவர்களை பாராட்டுவதற்காக மத்திய சுற்றாடல் அதிகார சபை மற்றும் கல்வி அமைச்சு இணைந்து சுற்றுச்சூழல் முன்னோடி ஜனாதிபதி பதக்கம் வழங்கும் விழாவை ஆண்டுதோறும் ஏற்பாடு செய்கின்றன. இம்முறை பதினோராவது தடவையாக நடைபெற்ற சுற்றுச்சூழல் முன்னோடி ஜனாதிபதி பதக்கம் வழங்கும் விழாவில் நூற்று தொன்னூற்று ரெண்டு சுற்றுச்சூழல் முன்னோடிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிடமிருந்து ஜனாதிபதி பதக்கங்களை பெற்றனர். பாடசாலை மாணவர்களை சுற்றுச்சூழல் முன்னோடிகளாக பயிற்சியளித்த ஆசிரியர்களும் இந்த நிகழ்வில் கௌரவிக்கப்பட்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சுற்றுச்சூழல் முன்னோடிகள் ஜனாதிபதி பதக்கம் வழங்கும் விழாவிற்காக தொகுக்கப்பட்ட சிறப்பு நினைவு மலரும் ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டது. இந்த விழாவில் உரையாற்றிய சுற்றாடல் அமைச்சர் தம்பிக்க படபெந்தி, சுற்றாடல் மாசடைவதன் பாதகமான விளைவுகளை இன்று முழு உலகமும் எதிர்கொள்ள வேண்டியுள்ளது என்று தெரிவித்துள்ளார். இளமை காலத்தில் அனுபவிக்காத மனித செயற்பாடுகளால் தற்போதைய தலைமுறை அனுபவிக்க வேண்டியுள்ள சுற்றாடல் அழிவை மாற்றியமைத்து அனைத்து உயிரினங்களுக்கும் சிறந்த சுற்றுச்சூழலை உருவாக்குவது அனைவரதும் பொறுப்பாகும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கத்தின் கொள்கை அறிக்கை சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் முதன்மையான கவனம் செலுத்தும் பல திட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது என்று கூறிய அமைச்சர், அதன் முக்கிய திட்டங்களில் ஒன்றான கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் தற்போது வலுவாக செயற்படுத்தப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். இயற்கைக்கும் அபிவிருத்திக்கும் இடையிலான சமநிலையை பேணி மக்களின் வாழ்க்கையை முன்னேற்றுவதே ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கத்தின் திட்டம் என்று சுட்டிக்காட்டிய அமைச்சர், எதிர்கால சந்ததியினருக்கு இன்று வாழும் சூழலை விட ஆரோக்கியமான பசுமையான சூழலை விட்டுச் செல்லும் திட்டத்தில் வலுவான முன்னோடிகளாக செயற்படுமாறு பதக்கம் வென்ற அனைவரையும் கேட்டுக்கொண்டுள்ளார்.
கர்தினால் ஆண்டகை மற்றும் கத்தோலிக்க ஆயர்கள் பேரவையுடன் ஜனாதிபதி கலந்துரையாடல். கொழும்பு உயர் மறைமாவட்ட பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை மற்றும் கத்தோலிக்க ஆயர்கள் பேரவையினர் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவை சந்தித்தனர். வருடத்துக்கு மூன்று முறை நடைபெறும் கத்தோலிக்க ஆயர்கள் பேரவையின் கலந்துரையாடப்பட்ட முக்கிய விடயங்கள் குறித்து கர்தினால் ஆண்டகை ஜனாதிபதிக்கு விளக்கினார். மேலும் கத்தோலிக்க சபையில் எழுப்பப்பட்ட கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகள் குறித்தும் இந்த கலந்துரையாடலின் போது கவனம் செலுத்தப்பட்டது. இலங்கை கத்தோலிக்க ஆயர்கள் பேரவையின் தலைவர் அருட்தந்தை ஹோல்ட் அந்தோனி பெரேரா மற்றும் பேரவையின் உறுப்பினர்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். ஜனாதிபதி சிறப்புரிமைகள் நீக்குதல் சட்ட மூலத்துக்கு எதிராக மூன்று மனுக்கள். அரசியலமைப்பின் பன்னிரண்டாவது உறுப்புரையின் பிரகாரம் ஜனாதிபதிகளின் உரித்துரிமைகள் நீக்குதல் எனும் சட்டமூலம் தொடர்பாக உயர்நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்ட மேலும் மூன்று மனுக்களின் பிரதிகள் தனக்கு கிடைத்துள்ளதாக சபாநாயகர் வைத்தியர் ஜகத் விக்ரமரட்ன இன்று பாராளுமன்றத்தில் அறிவித்துள்ளார். தேசபந்து தென்னக்கோனுக்கு விளக்கமறியல். முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க கோட்டை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கோட்டை நீதவான் நீதிமன்றில் இன்று முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே ஒன்பதாம் திகதி காலி முகத்திடல் மற்றும் அலரி மாளிகைக்கு அருகில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பில் அவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டார். முன்னதாக இந்த சம்பவம் தொடர்பில் தாம் கைது செய்யப்படுவதை தவிர்க்கும் வகையில் முன்பிணை வழங்குமாறு அவர் நீதிமன்றத்தை கோரியிருந்தார். எனினும் அவரது முன்பிணை கோரிக்கையை கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுராவினால் நேற்றைய தினம் நிராகரிக்கப்பட்டது. இந்த நிலையிலேயே அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதலுக்கு பின்னால் யார்? சட்ட நடவடிக்கை எடுக்க சக்தியற்றதாக உள்ள இலங்கை. ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதலுக்கு பின்னால் முறையாக செயற்பட்டவர்களை இராணுவம் மற்றும் புலனாய்வு அமைப்புகள் நன்கு அறிந்திருந்தாலும் சட்ட நடவடிக்கை எடுக்க முடியாத நிலையில் இலங்கை இருப்பதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதலுக்கு மூளையாக செயற்பட்டவர்களை அடையாளம் காண அதிகாரிகள் இன்னும் போராடி வந்தாலும் உண்மைகளை பொதுமக்களுக்கு வெளிப்படுத்த முடியாது என்றும் மைத்திரிபால சிறிசேன கூறியுள்ளார். இந்த தாக்குதல்கள் எவ்வாறு நடத்தப்பட்டது என்பது குறித்து தாம் ஏற்கனவே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் வழங்கியுள்ளதாகவும் ஆனால் எதனையும் வெளியே கூற முடியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தமது நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கவும் தமது அரசாங்கத்தை கவிழ்க்கவும் இந்த குற்றம் புரியப்பட்டதாகவும் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். முன்னாள் இராஜாங்க அமைச்சர் டயானா கமகேவுக்கு பிடியாணை. முன்னாள் இராஜாங்க அமைச்சர் டயானா கமகேவுக்கு பிடியாணை பிறப்பித்து கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு சட்டத்தின் கீழ் வழக்கு ஒன்றில் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ள முன்னாள் இராஜாங்க அமைச்சர் டயானா கமகே தனது வழக்கு விசாரணைக்காக கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆயராக தவறியதால் அவருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூல வரைவு விரைவில் நிறைவு செய்யப்படும். பயங்கரவாத தடை சட்டத்துக்கு பதிலாக கொண்டுவரப்படவுள்ள பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூல வரைவை விரைவில் நிறைவு செய்ய முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூலம் தொடர்பில் ஆராய்வதற்காக அமைச்சரவையினால் நியமிக்கப்பட்ட குழு கூட்டத்தின் போதே அதன் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி ரியோன்சி கர்ச குலரட்ன இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி குறித்த சட்டமூலத்தில் கொண்டுவரப்படவுள்ள திருத்தங்கள் தொடர்பில் விரிவாக ஆராயப்பட்டுள்ளதாக நீதி அமைச்சு தெரிவித்துள்ளது. புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூலம் தொடர்பில் நியமிக்கப்பட்டுள்ள குழு இதுவரையில் பதினான்கு சந்தர்ப்பங்களில் கூடியுள்ளது. இதன்படி குறித்த குழு மீண்டும் நாளை மறுதினம் கூடவுள்ளது. அதே நேரம் புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூலம் தொடர்பில் பொதுமக்கள், சிவில் அமைப்புகள் மற்றும் சர்வதேச அமைப்புகள் உள்ளிட்டவற்றிடம் இருந்து பரிந்துரைகள் கோரப்பட்டுள்ளன. அரச நிறுவனங்களில் உள்ள தேவையற்ற பொருட்களை அகற்ற நடவடிக்கை. அரச நிறுவனங்களில் குவிந்து கிடக்கும் தேவையற்ற பொருட்களை அகற்ற விசேட திட்டத்தை செயற்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. செய்தி வாரம் என்ற இந்த திட்டம் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதலாம் திகதி முதல் நான்காம் திகதி வரை செயற்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அரச நிறுவனங்களில் உள்ள அதிகாரிகள் சுதந்திரமாக தங்கள் கடமைகளை செய்வதற்கு ஏற்ற சுத்தமான, ஆரோக்கியமான மற்றும் பாதுகாப்பான சூழலை உருவாக்குவதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும். இதற்காக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைப்பின் செயலாளர் விசேட சுற்றறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்துடன் இணைந்து இந்த திட்டம் செயற்படுத்தப்பட உள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டம் நவம்பரில் பாராளுமன்றத்துக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் எதிர்வரும் நவம்பர் மாதம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவினால் பாராளுமன்றத்தில் அடுத்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் நவம்பர் ஏழாம் திகதி சமர்ப்பிக்கப்படவுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்ற பின்னர் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் இரண்டாவது வரவு செலவு திட்டம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. குறித்த வரவு செலவு திட்டம் தொடர்பான உரை மற்றும் அதன் மீதான விவாதம் தொடர்பில் திகதி பின்னர் அறிவிக்கப்படும் என நிதி மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. அதற்கிணங்க வரவு செலவு திட்டத்தை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் மேற்கொள்வதற்கு பாராளுமன்ற செயலாளருக்கு நிதியமைச்சின் மேலதிக பணிப்பாளர் M M C B Mohamed Hedara கடிதம் மூலம் தெரிவித்துள்ளார். உரிய கல்வி பட்டங்கள் இல்லாதோருக்கு ஆசிரியர் நியமனங்கள் இல்லை. தேவையான தரங்களை பூர்த்தி செய்யாத கல்வி பட்டங்கள் உள்ளோரை இனி ஆசிரியர் சேவைக்குள் உள்வாங்குவதில்லை என கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் வைத்தியர் மதுர செனவிரட்ன இதனை தெரிவித்துள்ளார். இப்புதிய திட்டத்துக்கணங்க தனியார் பல்கலைக்கழகங்கள் வழங்கும் கல்வி பட்டங்களின் தரத்தை மதிப்பிடுவதற்கென சிறப்பு குழு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் ஆசிரியர் நியமனங்களுக்கு தேசிய தரங்களை பூர்த்தி செய்யும் பட்டங்களில் மட்டுமே செல்லுபடியாக உள்ளது. இதேவேளை அனைத்து ஆசிரியர்களும் பட்டதாரிகளாக இருக்க வேண்டும் என்றும் ஆசிரியர் தொழிலில் நுழைபவர்கள் ஆசிரியர் பயிற்சி பெற வேண்டும் என்றும் கல்வி அமைச்சரும் பிரதமருமான கரணி அமரசூரிய தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தென்மாகாண கல்வித்துறை பிரதிநிதிகளுடன் முன்னொழியப்பட்ட கல்வி சீர்திருத்தம் குறித்து நடைபெற்ற கூட்டத்தில் உரையாற்றும் போதே பிரதியமைச்சர் இந்த கருத்துக்களை கூறியுள்ளார். கல்முனை காதி நீதிபதிக்கும் மனைவிக்கும் விளக்கமறியல், பராமரிப்பு செலவை பெற்றுத்தர மாதாந்தம் லஞ்சம். லஞ்சம் கோரிய குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைதான கல்முனை காதி நீதிமன்ற நீதிபதி மற்றும் அவரது மனைவியை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கல்முனை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த திங்கட்கிழமை மாலை அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மருதமுனை பகுதியில் இயங்கி வந்த கல்முனை காதி நீதிமன்ற நீதிபதியின் வீட்டில் அமைந்துள்ள அலுவலகத்தில் லஞ்சம் கோரிய குற்றச்சாட்டின் அடிப்படையில் கல்முனை குவாசசி நீதிமன்ற நீதிபதியும் உடந்தையாக செயற்பட்ட அவரது மனைவியும் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருந்தார். இதன்போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழு புலனாய்வு அதிகாரிகளிடம் பாதிக்கப்பட்ட நபரொருவரிடம் வழக்கு ஒன்றிற்காக இரண்டாயிரத்தி முன்னூறு ரூபாய் பணத்தை லஞ்சமாக கேட்டதாக முறைப்பாடு ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருந்தது. விவாகரத்து பெற்ற பெண்ணொருவர் குறித்த காதி நீதிமன்றம் ஊடாக தனது முன்னாள் கணவரிடமிருந்து மூன்று குழந்தைகளுக்கும் மாதாந்தம் வழங்கப்படும் பராமரிப்பு செலவை பெறுவதற்காக மாதாந்தம் முன்னூறு ரூபாவினை லஞ்சமாக கோரப்பட்டு வந்துள்ளது. இந்த நிலையில் தற்போது மாதாந்தம் பெறும் பராமரிப்பு செலவான பதினெண்ணாயிரம் ரூபாவினை அதிகரித்து வழங்குவதற்காக இரண்டாயிரம் ரூபாய் மாதாந்தம் பெற்று வந்த முன்னூறு ரூபாவினையும் வழங்குமாறும் குறித்த காதி நீதிமன்ற நீதவான் மனைவி ஆகியோர் தெரிவித்ததாக முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டிருந்தது. குறித்த முறைப்பாட்டுக்கு அமைய மருதமுனை பகுதியில் இயங்கி வந்த காதி நீதிமன்ற நீதிபதியின் வீட்டில் அமைந்துள்ள அலுவலகத்தில் அருகில் மாறுவேடத்தில் காத்திருந்த லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் நீதிபதி மற்றும் அவரது மனைவியை கைது செய்தனர். இதன்போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இரண்டாயிரத்தி முன்னூறு ரூபாவினை லஞ்சமாக பெற்றுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்ததுடன் சந்தேக நபர்கள் செவ்வாய்க்கிழமை கல்முனை நீதவான் முன்னிலையில் ஆயர்படுத்தப்பட்டனர். இதன்போது கல்முனை காதி நீதிமன்ற நீதிபதி மற்றும் மனைவியை எதிர்வரும் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கல்முனை நீதவான் உத்தரவிட்டுள்ளார். கல்முனை காதி நீதிமன்ற நீதிபதியாக செயற்பட்ட சிரேஷ்ட சட்டத்தரணியும் அகில இலங்கை சமாதான நீதவானுமாகிய மருதமுனையை சேர்ந்த மாற்று வீதியை பயன்படுத்த அறிவுறுத்தல். பொரளை மொடல் பாம் சந்தியிலிருந்து டி ஏ சேனநாயக்க சந்தி வரையான கொழும்புக்குள் நுழையும் வீதியில் ஒரு பகுதி தாளிறங்கியுள்ளமையால் பொரளையில் வாகன போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் கொழும்பு நோக்கி செல்லும் சாரதிகள் முடிந்த இடங்களில் மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ்எல் தமிழ் வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.